ஓகே, பட் இப்போ வந்து இன்னொரு விஷயம், புதுசா ஆரம்பிச்சிருக்க கட்சின்னு சொல்றீங்க. இங்க நிறைய நரேட்டிவ் செட் பண்ணப்பட்டு வருது தொடர்ந்து. காங்கிரஸ் வந்து டிவிகே கூட ஒரு அண்டர் கிரவுண்ட், ஒரு பின் திரை, அதாவது திரைமறைவுல ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லப்படுது.
இருக்கலாம். ஏன்னா எங்க கட்சியில பல கருத்துக்கள் இருக்கும். ஏன்னா எங்க கட்சிக்கு ஒன்று தெரிஞ்சுங்க, 1967க்கு அப்புறம் ஆட்சியிலே இல்லை. அதனால ஏக்கங்கள் இருக்க தானே செய்யும். வேற ஏதாவது ஒரு ஆப்ஷன்ல இருந்தா எங்களுக்கு பெட்டர் ப்ராஸ்பெக்ட் கிடைக்குமான்றது யதார்த்தமாக நிறைய பல பேர் நினைக்கிறதை எப்படி நம்ம தடுக்க முடியும்? அதை நினைக்கலாம். அதற்காக வந்து சில ஐடியாஸை மூவ் பண்ணலாம். ஆனா அதெல்லாம் வந்து ஃப்ரக்டிஃபை ஆகுமான்னு எனக்கு சொல்ல தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணிக்கு ஒரு முக்கிய பங்காற்றுகிறார்கள். 23 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்கிறார்கள். நான் பாராளுமன்றத்தில் இருக்கிறேன்ற சொல்றேன், அது ரொம்ப குரூஷியல் பார்ட். அந்த சிந்தனையும் இருக்குல்ல எங்களுடைய ஆல் இந்தியா லீடர்ஷிப்புக்கு. ஒரு சீஃப் மினிஸ்டர் சப்போர்ட் பண்றாரு. அப்புறம் நாங்க எடுக்கிற எல்லா நேஷனல் இனிஷியேட்டிவ்க்கும் முதலமைச்சர் அவர்கள் சப்போர்ட்டா இருக்காரு. இப்ப கூட பீகார்ல போய் இந்த ஓட் சோரிக்கு போயிட்டு வந்தார். பெரிய சீரியஸான இஷ்யூ. அதனால நீ ஓவரால் கால்குலேட் பண்ண, பார்ட்டிக்குள்ள எல்லாருமே வந்து வேற சிந்தனையிலே இருக்க மாட்டாங்க, வேற.